கத்திரிக்காய் விவசாயத்தில் எப்படி லாபத்தை அதிகரிக்கலாம், அதை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோஸ் பார்க்க போகிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா கத்திரிக்காய் விவசாயத்தில் நிறைய நஷ்டம் ஏற்படுதுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்து லாபம் பெறட்டுமே. குறைந்த முதலீடு அதிக லாபங்க கத்திரிக்காய் விவசாயத்தில். கத்திரிக்காய் விதை பார்த்தீங்கன்னா மலிவாக எல்லா இடத்துலையும் கிடைக்கும். விவசாயம்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நாற்று விதைத்து முளைக்க வைத்து அதை நடவு செய்கிறதுல எல்லாருமே நர்சரியில் நாற்றை தான் வாங்கி பயன்படுத்துகிறாங்க. நாற்றோட விலை பார்த்தீங்கன்னா நர்சரியும் அதாவது அங்கே உற்பத்தி பண்ணுற நாற்றும் விலை எல்லாமே மாறுபடும். ரகத்திற்கும் கலருக்கும் எல்லா இடத்துலையுமே விலை மாறுபடும் தான். உங்கள் இடையில எந்த இடத்துல நர்சரியில் விலை குறைவாக இருக்குன்னு அங்கே வாங்காதீங்க. ஏன்னா அங்கே தரமான விதையாக இல்லை நல்ல ஒரு ரகமாக அப்படி கேட்டு விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே வாங்கி விவசாயம் பண்ணுங்கள், கண்டிப்பாக லாபம் பெறலாம். அதே போல் கத்திரிக்காய் விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு பூச்சிக்கொல்லி மருந்து நம்ம பயன்படுத்த வர்றதில் மூன்றுலேருந்து நாலு மாதத்தில் அறுவடைக்கு வந்துடும். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சமையல் காய்கறியாக இருப்பதனால தினசரி தேவை என்பது மிக மிக முக்கியமாக இருக்கிறது. கத்திரிக்காய் எங்கு விற்பனை பண்ணாலும், அதாவது சந்தைகளிலோ இல்லை தெருக்களிலோ இல்லை ஊர்களிலோ இல்லை கடைகளிலோ எங்கு விற்பனை பண்ணாலும் எல்லா இடத்துலையுமே வாங்கிப்பாங்க. பட்டு விலை மட்டும் மாறும் கண்டிப்பாக. ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு விலை இருக்கும். எங்கு விலை அதிகமாக இருக்கோ அங்கே விற்பனை பண்ணுங்கள், கண்டிப்பாக லாபம் பெறலாம். ஒரு செடி பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூன்று மாதம் வரைக்கும் தொடர்ந்து அறுவடைக்கு வரும். அதாவது தொடர்ந்து அறுவடை பண்ணலாம். பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்திற்கோ இல்லை ஒரு அஞ்சு நாளோ இல்லை ஒரு பத்து நாளோ அது அந்த நேரத்தில் அறுவடை பண்ணுற மாதிரி வரும். அதாவது ஒரு முறை அறுவடை பண்ணிங்கன்னா, இன்றைக்கி அறுவடை பண்ணுறீங்கன்னா இதோட ஒரு ஏழாவது நாளோ இல்லை எட்டாவது நாளோ மட்டும்தான் அறுவடை பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு கத்திரிக்காய் வராது, எல்லாமே டிலே ஆகும், ரொம்ப நாட்கள் ஆகும் அறுவடைக்கு வர்றதுக்கு. அதே மாதிரி பல்வேறு வகை கத்திரிக்காய் இருக்குது. அதே மாதிரி கலருக்கும் அதாவது ரகத்திற்கும் ஏற்ற மாதிரி தான் விற்பனையும் பண்ண முடியும், விலையும் போகும். நீல பச்சை, நீலம், அதுக்கப்புறம் ஊதா, நிறைய ரகங்கள் இருக்குது. அதே போல் முள் கத்திரிக்காய், உஜாலா, குண்டூர் கத்திரிக்காய், அதுலேயே நிறைய ரகம் இருக்குது. உங்கள் ஏரியாவில் எது அதிகமாக விற்பனை ஆகுறதோ விலையும் அதிகமாக இருக்கோ அந்த ரகத்தை வாங்கி விவசாயம் பண்ணுங்கள். கண்டிப்பாக விவசாயத்தில் முன்னேறலாம்.
அதுக்கப்புறம் எந்தெந்த நிலத்திற்கு விவசாயம் பண்ணால் கத்திரிக்காய் செடி நல்லா வரும்னு பார்த்தீங்கன்னா, மணல் நிலத்துலேருந்து களிமண் நிலத்து வரைக்கும் எல்லாத்துக்குமே செடி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அசுர வளர்ச்சி தான் வரும். பட் ஆனால் சூரிய ஒளி என்பது மிக மிக முக்கியம். நம்ம வந்து அதே ஒரு செம்மண் நிலத்தில் நடுறோன்னா பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா மரம் இருக்கும். சூரிய ஒளிக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அந்த இடத்துல கத்திரிக்காய் செடி நட்டிங்கன்னா கத்திரிக்காய் செடி வளரும். பட்டு காயின்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவு இருக்காது. அதே மாதிரி கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா ரகம், இயற்கை ரகம், நாட்டு ரகம், ரெண்டு ரகம் தான் மோஸ்ட்லி தனித்தனியாக பிரிக்க பார்ப்பாங்க. அதுலேயே நிறைய ரகம் வரும். அதுவும் நான் சொன்னேன்ல, கலரு, ரகம், அது போல் நிறைய இது பிரிப்பாங்க. நாட்டு கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சுவையும் அதிகமாக இருக்கும், மருத்துவ குணமும் மிக்கது. ஆனால் அது பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக போகும். ஆனால் அந்த அளவுக்கு கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா விளைச்சல் வராது, குறைந்த அளவு தான் விளைச்சல் வரும். அதே போல் பாரம்பரிய விதை பயன்படுத்தி இயற்கை விவசாயம் பண்ணலாங்க. ஏன்னா இயற்கை விவசாயம் என்பது மிக மிக அரிய வகை விவசாயிங்க. ஏன்னா நிறைய பேர் இன்றைய காலகட்டத்தில் இயற்கை விவசாயம் பண்ணணும்னு நினைப்பாங்க. பட் கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்க நிலம் பார்த்தீங்கன்னா அதற்கு ஏற்ற மாதிரி இருக்காது. எல்லாருமே பூச்சிக்கொல்லி நிறைய வகை உரங்களை பயன்படுத்தி நிலமே அதுக்கேற்ற மாதிரி மாறிடுச்சே தவிர இயற்கை விவசாயத்திற்கு மாறமில்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கத்திரிக்காவில் பாக்டீரியா பூச்சி, அதாவது பாக்டீரியா நிறைய வகை, அதாவது வெள்ளை கலரில் ஒரு பாக்டீரியா ஒன்று வரும். அதுக்கப்புறம் பூச்சிகள் தாக்கம், அதற்கேற்ற மாதிரி உரிய கண்காணிப்பு இருந்து மருந்து மருந்தோ இல்லை இயற்கை முறையிலோ பயன்படுத்தி தடுத்தால் மட்டும்தான் அதிக விளைச்சல் ஏற்படுத்தி அதிக லாபம் பெற முடியும். நீங்கள் கத்திரிக்காய் செடி நடவு செய்துட்டு அறுவடை டைமுக்கு போயிட்டு கத்திரிக்காய் இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக அதில் கத்திரிக்காய் இருக்கும், பட் எல்லாமே பூச்சியாக தான் இருக்கும். நம்ம கத்திரிக்காய் செடின்னு நட்டால் தினமும் போயிட்டு விவசாய நிலத்தில் இறங்கி எப்படி இருக்குது, தண்ணி இருக்கா, ஈரப்பதம் இருக்கா, சரியான வளர்ச்சி இருக்கா, என்ன மருந்து தரணும், என்ன உரம் தரணும், எல்லாத்தையுமே தினம் தினம் கண்காணித்து தான் மட்டும்தான் விவசாயத்தில் லாபம் பெற முடியும். கத்திரிக்காவை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விவசாயம் பண்ணுவாங்க. அது மட்டும் அதற்கூட இன்னும் நிறைய காய்கறிகள் இருக்குது. வெண்டைக்காய், முள்ளங்கி, அது போல் நிறைய காய்கறிகள் இருக்குது. அதை கூட விவசாயம் பண்ணுங்கள். கத்திரிக்காய் விற்பனை பண்ணுறோன்னா கூட வெண்டைக்காய், முள்ளங்கி இதையும் சேர்த்து விற்பனை பண்ணால் எல்லாருமே வாங்கிப்பாங்க. எல்லாமே ஒரே இடத்துல தான் வாங்க நினைப்பாங்களே. ஏன்னா நம்ம பார்த்திங்கன்னா இப்போ கத்திரிக்காய் ஒரு நல்ல ரகமாக இருக்குது. முள்ளங்கி பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இல்லைனாலும் பட் நம்மக்கிட்ட தான் வாங்கிப்பாங்க. ஏன்னா அது வந்து நல்ல ரகமாக இருந்து தான் இந்த மாதிரி ஆகிருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வாங்கிப்பாங்க. கண்டிப்பாக லாபம் பெறலாம் விவசாயத்தில். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். இது போல் நிறைய வீடியோக்களை போட்டுட்டு வரோம். நாளைக்கு எந்த காய்கறியில் எப்படி லாபம் பார்க்கலான்னு கண்டிப்பாக இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணிங்கன்னு நான் நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்கள் நிலத்தில் இப்போ என்ன பயிர் வச்சுருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி வீடியோ போடலனாலும் கண்டிப்பாக நான் தயார். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் இப்போ கத்திரிக்காய் செடி நடவு செஞ்சுருக்கீங்களா, இல்லை ஏற்கனவே பயிரிட்டு இருக்கீங்களா, அதில் நஷ்டம் ஏற்படுது இருக்கா, இதில் நான் என்ன தப்பு பண்ணியிருக்கேன், இல்லை எதை விட்டு இருக்கேன், அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய நிறைய வீடியோ போடலான்னு எனக்கும் ஆசையாக தான் இருக்குது. பட் சரியான டைம் இல்லை. இன்றைக்கி டைம் கிடச்சிருக்கு, கத்திரிக்காவை பற்றி எடுத்திருக்கேன். அடுத்த முறை பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னரே பார்த்தீங்கன்னா பூந்தோட்டத்தில் எப்படி லாபம் பார்க்கலான்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். பட்டு என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னார், பட்டு வீடியோ வந்து நல்லா தான் இருக்குது, சரியான முறை தான் அதுவும். பட்டு ச நீ சொல்கிறது யாரும் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி விவசாயம் பண்ணி காமி, கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சு, ஓ இவங்க இந்த முறையை பயன்படுத்தியிருக்காங்க, நம்மளும் இந்த முறையை பயன்படுத்துவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பயன்படுத்துவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பண்ணலாம் அந்த மாதிரி. பட்டு நம்ம வந்து எல்லா பயிரும் பயிரிடுறதில் காலத்திற்கு ஏற்ற மாதிரியும் தண்ணி இருக்கிற மாதிரியும் தான் நாங்கள் பயிரிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வேர்க்கடலை தான் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். அது பார்த்தாம கீரையும் இருக்குது. பட் அந்தளவுக்கு இந்த வாட்டி நஷ்டம் தான் எல்லாமே. ஏன்னா முளைக்கலை, மழை வந்து எல்லாமே செத்துடுச்சு. பட் அடுத்த முறை விவசாயம் பண்ணால் மழை தண்ணி தேங்காத மாதிரி விவசாயம் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். பார்ப்போமே, எல்லாம் காலம் கடந்து போகும். அதாவது நம்ம நிலத்தில் நம்ம போட்டு இருக்கோம், அந்த பயிர் லாபமோ நஷ்டமோ என்னைக்கா இருந்தாலும் நம்ம நிலத்தில் கண்டிப்பாக வந்துடும். அது நம்ம செலவு பண்ண துட்டு எல்லாமே அந்த நடவடிக்கையோடு தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்ப்போமே. ஆனால் இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போன வீடியோ வேர்க்கடலை விவசாயத்தில் எப்படி லாபம் பார்க்கலான்னு நான் போட்டுருந்தேன். பட் நிறைய பேர் சொன்னாங்க, ஏன்னா வேர்க்கடலை விவசாயம் பண்ணி அதை செக்காடி எண்ணெயை எடுக்கிற பற்றி எண்ணெயாக வாங்கிடலான்னு கண்டிப்பாக நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எண்ணெயாக வாங்கினா ஒரு லிட்டர் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூத்தி முப்பது வரைக்கும் விற்பனை பண்ணுவாங்க. கண்டிப்பாக அது தரமான எண்ணெயான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாமே கலப்படம் தான். அது எண்ணெய், அதாவது கடலை எண்ணெய் கூட வேறு ஏதாவது எண்ணெய் சேர்ப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா தண்ணி மிக்சிங் அதிகமாக இருக்கும். எல்லாருமே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ பருப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணி எல்லா இடத்துலையுமே ஊற்றுவாங்க. ஆனால் அவங்க விற்பனை பண்ணுற இடமா இருந்தால் மூணு லிட்டர்லேருந்து மூன்றரை லிட்டர் வரைக்கும் ஊற்றுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டு இருக்கேன். ஆனால் நான் இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. பார்ப்போமே, ஏன்னா தெரிஞ்சவங்ககிட்ட வாங்குங்க.